Hello friends, welcome to Hema's Kitchen. இனி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, முக்கியமாக கிட்ஸுக்கு, அதாவது சின்ன வயசு பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஃப்ராங்கி, பன்னீர் ஃப்ராங்கி தான் செய்ய போகிறோம். இது வந்து ஃப்ராங்கின்னு சொல்லலாம், இல்லைனா வந்து ரோல் கூட சொல்லலாம். நேற்று வந்து பிருந்தா, தேவா, மா மாப்பிள்ளையெல்லாம் வந்து சினிமாவுக்கு போனாங்க. அங்கே போன இடத்துல வந்து பிருந்தா ஃப்ராங்கி வாங்கி சாப்பிட்ருக்கேன், பன்னீர் ஃப்ராங்கி வாங்கி சாப்பிட்ருக்கேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் கேட்டுட்டு இருந்தேன் பிருந்தாட்ட, நாளைக்கு என்ன செய்யறது, என்ன சமைக்கிறது, காலையில் என்ன ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அப்போ அவ சொன்னா, சரிம்மா நான் பாபாட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். போய் பேசிட்டு என்ன பேசுறேன்னு தெரியல, வந்து சொன்னேன், அம்மா வந்து பன்னீர் ஃப்ராங்கி செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டான். ஆ செஞ்சு கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவள் போய் மாப்பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கிறாரு, நம்ம அம்மா செய்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்துச்சுன்னா, வந்து என்ன வேணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி, என்ன ஸ்பெஷலாக செய்யலாம்னு சொல்லி அம்மா கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறா மா கேட்டிருக்கா மாப்பிள்ளைகிட்ட. மாப்பிள்ளை வந்துட்டு என்ன வேணாலும் பண்ணு, இல்லைன்னா தோசையும் தோசையும் நிலக்கடலை சட்னியும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் என்ன சிம்பிளாகவே கேட்டுட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் கேட்காதீங்க, ஸ்பெஷலாக ஏதாவது சொல்லுங்கள், அம்மா இதெல்லாம் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னா வந்துட்டு ஈவினிங் சாப்பிட்டோம்ல, தேட்டரில் சாப்பிட்டோம்ல பன்னீர் ஃப்ராங்கி, அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னாரு. சரி அம்மா செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாலுமே வா அப்படின்னா, ஆமாம் செஞ்சிருவாங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஃப்ராங்கி தான் இன்றைக்கி வந்து நம்ம மாப்பிள்ளைக்கு ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். அவங்க வந்து சொன்னாங்க, இன்றைக்கி வந்து இதை செஞ்சு கொடுங்க அத்தை அப்படின்னாங்க மாப்பிள்ளை. அதனால இன்றைக்கி மாப்பிள்ளைக்கு பிடிச்ச ஸ்பெஷலான பன்னீர் ஃப்ராங்கி தான் செய்ய போகிறோம். இந்த பன்னீர் ஃப்ராங்கி ரெசிபிக்கு ஃப்ளாஷ்பேக் இதுதான். இப்போ நம்ம பன்னீர் ஃப்ராங்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foodsஇல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foodsஇல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
பன்னீர் வந்து இந்த சைஸில் குட்டி குட்டியாக கட் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாக கட் பண்ண வேணாம், கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ரோல் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கிட்டா தான் நமக்கு ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெருசாக கட் பண்ணிங்கன்னா ரோல் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து இன்றைக்கி சஷ்டி விரதத்தோட முதல் நாள் பார்த்தீங்களா. இன்றைக்கி காலையிலே எழுந்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். நாலு மணிக்கெல்லாம் எழுந்துட்டு இன்றைக்கி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு இந்த பன்னீரை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பேரன் எழுந்து வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலைகளை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஏன்னா வந்துட்டேன்னா அவன் ஏறி நின்று இங்கே ஏறி நின்றுட்டு பார்க்கணும் அப்படின்றான். அதனால் கொஞ்சம் வேலைகளை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறேன். நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு அவன் தூங்குறதுக்கு. எட்டரை மணிக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டேன்.
ம்.
உளுந்தங்களி தான் ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறம் விளையாடுறான் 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 அவ்வளோ நேரம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் திருப்பி நைட்டு ஒரு வாழைப்பழத்தை செவ்வாழையை ஊட்டிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க வச்சோம். ஏன்னா திரும்ப அந்த சாப்பிட்டதெல்லாம் வந்து டைஜஸ்ட் ஆகிருக்கும். திரும்ப ஒரு தடவை வாழைப்பழத்தை ஊட்டிட்டு தான் இப்போ தூங்க வச்சது அவனை. தேவா ரூமுக்கு போகிறான், அங்கேருந்து நாங்கள் தூங்கிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து லைட்டை போடுறான், வந்து க க இதில் தலை டொப்பு டொப்புன்னு எழுப்பி விட்றான் தட்டி. அதுக்கப்புறம் வந்து வாடான்னு சொல்லி தூக்க வந்தாலும் தூக்க தூக்கக்கூடாதுன்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி வரான். அவங்க அம்மா அப்பாட்ட ஓடி வரான். பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே வந்து ஓடி வரான். மாறி மாறி இங்கிட்டு அங்கிட்டு நட நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இருந்து ஒரே நடராஜா சர்வீஸ் தான் அவனுக்கு. பன்னீர் இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. இதே இதில் இருக்க வேண்டாம், வேற தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பன்னீரை டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே வந்து ஆதிரன் எழுந்து வந்தாச்சு. நீ நினைக்கிறதெல்லாம் செய்ய விட்டுருவானாவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பன்னீர் டோஸ்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு இங்கே அழுது அலாரம் அடித்து எழுந்து வர்றதுக்கும் சரியாக இருந்துச்சு. முறைக்கிறத பாரு, குறுக்குறுன்னு. கையில் என்ன வச்சுருக்கான் பாருங்க. ஜோ சாரிட தங்கமே, கையில் பாரு கார் சாவி.
காசு
இந்நேரத்துக்கு டாட்டா கிளம்பியாச்சு. இந்த பன்னீர் இருந்தா ம் சாப் ஊமாடி இந்தா இந்தாடா கட்டப்படுறா பார்த்தேன் இவனுக்கு. இந்தா
வேணா கீழே போடுறான்.
வேண்டாம். சரி, இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு டிக்கா மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து ஒவ்வொன்றா எடுத்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன். இந்த மிளகாத்தூள் காரம் மட்டும்தான், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன், உப்பு இந்த இதுக்கு மட்டும் தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன், இது கூடவே அரை லெமன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த பன்னீர் இதில் சேர்த்துக்கிறேன். பன்னீரை வந்து நீங்கள் டோஸ்ட் பண்ணால் கூட சேர்த்துக்கலாம். டோஸ்ட் பண்ணி சேர்த்தா நல்லாயிருக்கும், அதனால் நான் டோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஏண்டி தங்கமே தூக்கம் வருதா? தூங்க வேண்டியது தானே நீ. ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்குறேன். இந்த பன்னீரை நம்ம மேரினேட் பண்ணி வச்சோம்ல, அந்த பன்னீர் இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த மேரினேட் பண்ணி வச்ச பன்னீர் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கிறேன்னா வெங்காயம், தக்காளி, குடமிளகாய், முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாமே வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் இதில் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கலாம் கட் பண்ணி வச்சதை. இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயம், குடமிளகாய், முட்டைக்கோஸ், இந்த தக்காளி இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கிண்டி விட்டுக்கிறேன். இது வந்து வேகக்கூடாது, கொஞ்சம் அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும் போது அந்த ஃப்ராங்கில் வச்சு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அப்படியே கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இதை அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ஃப்ராங்கி உள்ளே வைக்கிற மசாலா ரெடி, அதாவது ஸ்டஃபிங் ரெடி. இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இது மேலே இது ரெடி பண்ணிவிட்டு, நான் இன்றைக்கி வந்து பரோட்டாவில் தான் வச்சு செய்ய போகிறேன். பரோட்டாவில் செய்யலாம், இல்லைனா வந்து சப்பாத்தி கூட நம்ம ரோல் பண்ணி வச்சு செய்யலாம், இல்லைனா வந்து டாட்டிலா ரேப் கூட இருக்குது, அதில் கூட நம்ம செய்யலாம். நம்ம வந்து இன்றைக்கி நான் இன்றைக்கி பரோட்டாவில் தான் செய்ய போகிறேன். அதான் ரெடிமேட் பரோட்டா. சரி, இது இப்படியே ஆறட்டும். அதுக்கப்புறம் நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம். நம்ம ஆதுக்கு வந்து இப்போ வந்து சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம். மரவள்ளி கிழங்கு மாவு ரெடி பண்ணலாடாமா? ஆ பூவை ரெடி பண்ணுவோமா? ஐயோ அம்முக்குட்டி பூவா அந்த கிச்சனுக்கு வந்துட்டாவே ஓடி வந்துடுறான். நான் தான் தூக்கணும். அச்சோ சேட்டை பண்ணுற, அவ்வளோ சேட்டை பண்ணுறேன்னு தூக்கு தூக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூப்பிட்றா, அவங்க அப்பா கூப்பிட்றாங்க. ம் அதெல்லாம் கிடையாது, நான் அவ்வாட்ட தான் போகிறேன்ட்டு ஓடி வரான். சரி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறேன், அதை பார்க்கலாம். இது Hema's Kitchen Foods மரவள்ளி கிழங்கு மாவு. இதில் வந்து நம்ம Hema's Kitchen Foodsல மரவள்ளி கிழங்கு மாவு வச்சு விற்கிறோம். இது வந்து ஆறு மாதத்துலேருந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இதை கொடுக்கலாம். அதாவது ஆறு மாதத்துக்கு நம்ம வந்து சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டாவது மாதத்துலேருந்து இந்த மரவள்ளி கிழங்கு மாவு கொடுக்கலாம். மரவள்ளி கிழங்கு வந்து கட் பண்ணி காய வச்சு பவுட்ரு பண்ணி நம்ம இதை கொடுக்குறோம். சரி வா, நம்ம செய்யலாம் வா. இரு இரு, இதுலேருந்து மாவு எடுத்து போடலாம். ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்துக்கிறேன். இது எட்டு ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒரு ஸ்பூன் கூட போதும். சரி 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 சரிம்மா, இருமா இருமா, இந்தா இந்தா வச்சுக்கோ, உன்னோட பை தான், வச்சுக்கோ வச்சுக்கோ. எதுக்கு இந்த இது, பேசாம போய் தூங்க வேண்டியதானே. சரி போதும். இது நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. ம் இதில் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, இன்னும் வந்து சுகர்லாம் வந்து அவ்வளோ கொடுக்க ஆரம்பிக்கலை. அதனால் சும்மா ப்ளைனாக தான் இது கிளறி வரும்போது ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துப்பேன். சரி, இதை நம்ம வந்து காய்ச்சலாம்.
யாருக்கு மம்மு? யாருக்கு மம்மு இது? அது குட்டிக்கே மம்மு. நல்லா காய்ச்சிடணும். சரியாக காய்ச்சாமல் கொடுத்துறாதீங்க. சரியாக காய்ச்சலைன்னா லூஸ் மோஷன் ஆகும் குழந்தைங்களுக்கு. அதனால வந்து இதெல்லாம் நல்லா காய்ச்சிடணும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா காய்ச்சிடுங்க. நல்லா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா புஷு புஷு நல்லா சதை பிடிக்கும், நல்லா வெயிட் ஏறும். தாத்தா கிண்டிட்டு இருக்கிறார் பேரனுக்கு. எல்லாரையும் வேலை வாங்குறாடா நீனு. இத்தியோடு காப்படி மாதிரி இருந்துக்கிட்டு எல்லாரையும் வேலை வாங்குற. இந்நேரத்துக்கு சாமி கும்பிடல என்ன நீனே?
அவன் எந்திரிச்சிட்டானா எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும்.
முருகாசாமி கும்பிடுவோம். முருகாசாமி பா. எழுந்துட்டா எல்லாரும் ரவுண்ட்ஸ்ல நிக்கணும். யாருக்கு மம்மு? யாருக்கு மம்மு? உனக்கா? இந்த மாதிரி நல்லா திக்காகி வரும். ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு? இது பார்த்தீங்கன்னா ஆதிரனுக்கு பாதி, சிட்டுக்கு பாதி. சிட்டு வந்து இவனோட ஃபுட்டுன்னா அப்படி விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இவனை சாப்பிட விடாம தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால வந்து சிட்டுக்கும் சேர்த்தே கிண்டிட்டுறதான். சிட்டுக்கு பாதி, ஆதி ஆதிரனுக்கு பாதி இந்த ஃபுட்டு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அவனுக்குன்ற சாப்பாடு, அவனுக்கு செய்கிற சாப்பாடை சிட்டு சாப்பிட்றது கிடையாது. சிரிப்பு வருது. இவங்க தாராள மனசு. ஃபர்ஸ்ட் அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை கையை நீட்டுறது. அவ்வளோதான். பாருங்க, இந்த மாதிரி வரணும். இப்படி பேஸ்டாக வரணும். இந்த அளவுக்கு வந்தால் தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆறட்டும். அப்புறமேல தட்டில் வச்சு ஊட்ட வேண்டியதான். இது நம்ம ஹேமா இந்த மரவள்ளி கிழங்கு மாவு நம்ம Hema's Kitchen Foodsல இருக்குது. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பரோட்டா வந்து சுட்டுக்கலாம். பரோட்டா இல்லைன்னா சப்பாத்தி எதுனா எடுத்துக்கலாம். நான் பரோட்டா எடுத்துருக்கிறேன். என் பையன் சாப்பிட்டு முடிச்சு தூங்கிட்டான். ஒரு தூக்கமே போட்டாச்சு அவன். ஆ அந்த அழுக வீர் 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 ஏதோ கனவு கண்டிருப்பான் போலக்க.
திடீர்னு எந்திச்சு அழுக. எனக்கு தலை வலியே வந்துருச்சு. திடீர்னு அப்படியே அவன் எனக்கு வாடா கிட்ட வாடா அப்படின்னா தள்ளி தள்ளி போறான்.
தள்ளி தள்ளி விட்டுட்டு அழுகுறான்.
ஆ ஆ எதுக்கு அழுகுறானே தெரியல.
நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு சுட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க மேலே. இந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வருவார். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது மேலே மயனீஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இது மேலே கொஞ்சமாக சாஸ் ஊற்றிக்கிறேன், டொமேட்டோ சாஸ் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போதும்ல, மயனீஸ் போதும்ல அஜுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ம் போதும் போதும்.
இது ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடுங்க.
ரெடி பண்ணி வச்ச பன்னீரை பன்னீர் டிக்காவை இதில் வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக சீஸ் போட்டுக்கோங்க. போதுமா?
ம் போதுமா.
முட்டைகோஸ், குடமிளகாய், வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை அப்படியே நல்லா நல்லா அப்படி டைட் பண்ணி ரேப் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு பன்னீர் ஃப்ராங்கி ரெடி. மாப்பிள்ளை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம். அஜுமா உனக்கு ரெடி பண்ணிட்டா?
ம்
இப்போ நமக்கு ஃப்ராங்கி ரெடி, பன்னீர் ஃப்ராங்கி.
சூப்பராக இருக்குமா பார்க்கவே. சாப்பிடுவா?
அது வெங்காயம் இல்லாதது பாவாக்கு, மாப்பிள்ளைக்கு. இவங்க சாப்பிட்டுட்டு இப்போ எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கு போகிறாங்க. எல்லாம் குழந்தைய விட்டுட்டு பிக் பாஸ் பார்க்க போகிறாங்க.
பிக் பாஸ் பார்க்க போகிறோம். ஆமாம்,
சே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகல, பிக் பாஸ் பார்க்க போகிறாங்க.
பிக் பாஸ் பார்க்க போகிறோம்.
ஆ, இந்த வந்துட்டாங்க மாப்பிள்ளை. இந்த இந்த கொடு கொடு. எப்படி இருக்கு அஜுமா? மாப்பிள்ளை எப்படி இருக்குது?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா? இதில் பன்னீர் பதில் நம்ம சிக்கன் கூட வச்சுக்கலாம். நம்ம Paneer tikka Frankie.
ம் ஓ
Thank you. பையன்தான் முக்கால்வாசி பண்ணது. அவன் தான் ஒவ்வொன்றா எடுத்து போட ஊன்னு ஒவ்வொன்றா எடுத்து போட சொல்லிகிட்டே இருந்தான். அவன் தான் சாப்பிட்டுட்டு நல்லா தூக்கம் தூங்கிட்டு இருக்கிறான்.
A few moments later.
நாளைக்கு பிருந்தாவை கொண்டு போய் விட போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி சனிக்கிழமை கொண்டு போய் விட போகிறோம். அவங்க பிருந்தாவும் மாப்பிள்ளையும் இதுக்கு போயிருக்காங்க, பிக் பாஸ் பார்க்குறதுக்கு போயிருக்காங்க. அதாவது சண்டே ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு போயிருக்கிறாங்க. ஈவினிங் தான் போனாங்க, காலையில் போகலை. ம மதியானத்துக்கு மேலே தான் கிளம்பி போனாங்களா. இப்போ வந்து மதியானம் வந்து ஆதிரெல்லாம் தூங்க வச்சு எடுத்து சாயந்தரம் ஊட்டி விட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம். சீர்தட்டில் வைக்கிறதுக்குள்ள ஜாமான்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். என்னென்னா பழம், இது பூவு, மல்லிகைப்பூ, அப்புறம் வந்து கொஞ்சம் ஜாங்கிரி, மைசூர் பாக்கு இதெல்லாம் வாங்க வேண்டியிருக்குது. அதெல்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை. எல்லாமே நான் செஞ்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஏன்னா வந்து நம்ம இதுலேயே இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சே செஞ்சிடலாம் தான் நினச்சேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்துட்டு இவங்களும் காலையில் வெளியே கிளம்பிட்டாங்களா, வேண்டாம் நீ ரிஸ்க் எடுக்க வேண்டாம், விட்டுடு, நம்ம வெளியே வாங்கிக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து எதுவும் பண்ணலை, எல்லாம் வந்து வெளியே தான் வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து பேரனை கூப்பிட்டுக்கிட்டு நாங்கள் வெளியே போயிட்டுருக்குறோம். இல்லை ஷாப்பிங் பண்ண வந்திருக்கிறோம். அவங்க அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான் ஆதிரன், ஆது என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. ஆதிரன் அவன் பாட்டுக்கு இருக்கிறான், உங்களை கண்டுக்கவே இல்லை, நீ பாட்டுக்கு இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு.
இப்போ இப்போ தான் மாப்பிள்ளை கால் பண்ணி கே கேட்டாங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அத்தை என்ன அப்படின்றாரு. அவன் பாட்டுக்கு இருக்கிறான், ஒன்றும் இல்லை அப்படின்னு. இப்போ அஞ்சு பேர் வந்து ஒயில்டு கார்டு வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. அது யாருன்னு சொல்லி நாங்களும் கேட்க மறந்துட்டோம், அவங்களும் சொல்ல மறந்துட்டார், அவரும் சொல்லலை. ரெண்டு பேர் மூணு பேராக போகிறாங்க, மூணு பேர் ஒயில்டு கார்டு போ போயிருக்காங்களா இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
மூணு பேர். ம்
சரி, இப்போ நம்ம வந்து எல்லாம் ஒவ்வொன்றா வாங்கிட்டு பார்க்கலாம். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கிறோம்னா, மிச்சர் வாங்கியிருக்கிறோம், அப்புறம் வந்து குச்சி முறுக்கு வாங்கியிருக்கிறோம், அப்புறம் வேறு என்னப்பா வாங்கினோம்,
ம் மைசூர் பாக்,
வேறு என்ன வாங்கினோம், மைசூர் பாக் வாங்கினோம். இன்னும் வந்து அதிரசமும் இதுவும் வாங்க வேண்டியிருக்குது. அதிரசம் ம் ஜாங்கிரி ஜாங்கிரி வாங்க வேண்டியிருக்கு, அதுக்காக போயிட்டுருக்குறோம்.
ஜாங்கிரி ஜாங்கிரி ஜிலேபி.
தலைவர் தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டான் அப்படியே. ஏய் ஏய் சிட்டு
ம்
அவங்க அம்மா அவங்க அம்மா அப்பா என்ன வரல.
நானே ஆர்ப்பாக்கத்தேன்.
மணி என்னாச்சு? பதினோரு மணி ஆக போகுது. தாய் மாமா நல்லா பெண்ட் எடுக்கிறான். இப்படி எவ்வளோ நேரம் போதும் தேவா, அப்படியே எழு தூக்கு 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 போதும் தூக்கு போதும் அப்படின்ட்டு.
தூக்குவா? போதும். Bye bye.
மாமா கூப்பிடு.
Bye.
ஏய் நான் தேடி போகிறத பாருங்க அங்கே.
ஏம்மா எதுவும் பேச மாட்டேங்கிற பிருந்தா?
அவள் உள்ளே இருக்கிறா போலக்க. இப்போ அவங்க அப்பா கால் பண்ணாங்க, மாப்பிள்ளை கால் பண்ணார். அந்த நாங்கள் தெரியாமல் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கனால தெரியாமல் நான் ஸ்பீக்கர் போட்டுட்டேன். அந்த சவுண்டு கேட்டுட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். தேவாவை தூக்கி சமாதானப்படுத்திட்டு இருக்கேன் இப்போது.